ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சமைத்த உணவு எப்போதும் ஆரோக்கியமான தேர்வாகும். பொரியல் தமிழ்நாட்டு உணவின் அங்கமாகும். அது சாதம் பக்கத்தில் தினசரி சாப்பாட்டில் இடம் பிடிக்கும் ஆரோக்கியமான உணவு. பொரியல் என்பது எண்ணெயில் சிறிது தாளிக்க மிதமான மசாலா சேர்த்து வேக வைக்கப்படும் ஒரு வறுவல் வகை. இது குறைந்த காரமும் கொழுப்பும் கொண்ட நார்ச்சத்து மற்றும் சத்துக்களால் நிறைந்த உணவு. பொரியலின் சிறப்பம்சங்கள்: காய்கறிகளின் இயற்கை சுவை முழுமையாக பெறலாம். அதிக மசாலா இல்லாமல் மிக சிறந்த சத்துடன் கூடியது. நார்ச்சத்து நிறைந்தது. குடல் ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்திற்கு உதவுகிறது. மெல்லிய காரத்துடன் சுகாதாரமானது. குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை யாரும் சாப்பிட ஏற்றது. பொதுவாக பயன்படுத்தப்படும் காய்கறிகள்: பீர்க்கங்காய் பொரியல், முருங்கைக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், குடமிளகாய், புடலங்காய், வெண்டைக்காய், காலிஃபிளவர், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு. செய்முறை முக்கிய அம்சங்கள்: எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கறிவேப்பிலை தாளிக்கவும். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்கவும். நறுக்கிய காய்கறிகள் சேர்த்து வதக்கவும். உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள் அல்லது மிளகாய் தூள் சிறிது சேர்த்து கிளறவும். காய்ந்ததும் தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கவும். சாதம் மற்றும் குழம்புகளுடன் ரசம் சாதம், மோர்க்குழம்பு, புளி சாதம், சாம்பார். ஒரு பக்க விருந்தாக தோன்றும் பொரியல் உணவுக்கு நிறைவு தரும் நலம். நன்றி.